போலீஸ் அதிகாரியான நானி அடுத்தடுத்து சில மர்டர்களை பண்றாரு. அந்த மர்டர் எல்லாவையும் வீடியோவையும் எடுக்கிறாரு. இன்னொரு மர்டர் பண்ணும்போது சக போலீஸ் அதை தடுக்க முயற்சிக்கிறாங்க. ஆனா அவங்கள கட்டி போட்டுட்டு தான் ஏன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற பிளாஷ்பேக்கே சொல்றாரு நானி. சில மாதங்களுக்கு முன்னாடி காஷ்மீர்ல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு சீரியல் கில்லரை நானி கைது செய்திருக்காரு. அவங்க கிட்ட விசாரணை பண்ணும்போது அதே மாதிரி பீகார்லயும் ஒரு கொலை நடக்குது. அவனையும் பிடிச்சு விசாரிக்க அப்போ ஒரு அதிர்ச்சிகரமான பின்னணி நானிக்கு தெரிய வருது. இந்த சீரியல் கொலைகளுக்கெல்லாம் யார் காரணம், எதுக்காக இதெல்லாம் பல மாநிலங்கள்ல நடக்குது அப்படிங்கிறத நானி கண்டுபிடிச்சாரா, யாரு அந்த கும்பல் அப்படிங்கிறதே இந்த படத்தோட மீதி கதை. இது ஹிட் கேஸ் பட வரிசையில வெளியாகி இருக்கிற மூணாவது படம். ஹீரோ நானி தான் இந்த படத்தை தயாரிக்கவும் செஞ்சிருக்காங்க. மத்த பாகங்களை விட இந்த பாகம் ரொம்பவும் சீரியஸா இருக்கு. அர்ஜுன் சர்க்காரா வர்ற நானி எப்பவுமே கோவமா இறுக்கமான முகத்தோட இருக்காரு. குற்றவாளிகளே இருக்கக்கூடாது அப்படின்னு எந்த குற்றவாளிய பார்த்தாலுமே அடிச்சு துவம்சம் பண்றாரு. படம் முழுக்க நானியோட ஒன் மேன் ஷோ தான் இருக்கு. அதுவும் சண்டை காட்சிகள் எல்லாம் சும்மா மிரட்டி இருக்காரு. ஹீரோயின் ஸ்ரீநிதி ஷெட்டிக்கு நல்ல கதாபாத்திரம் கொடுத்திருக்காங்க. அவங்களோட கேரக்டர்ல வச்சிருக்க அந்த ட்விஸ்ட் கூட சூப்பர்னே சொல்லலாம். டைரக்டர் சைலேஷ் கோலனும் சீரியல் கொலைகள், அதை விசாரிக்கிற போலீஸ் அதிகாரியான ஹீரோ ஒரு பெரிய நெட்வொர்க்கை காலி செய்யறது அப்படின்னு பரபரப்பான திரைக்கதையே கச்சிதமா கொடுத்திருக்காரு. ஆனா நிறைய இடங்கள்ல வன்முறை கொஞ்சம் அதிகமா இருக்கு. குறிப்பா சண்டை காட்சிகள்ல பெரியவங்களே பயத்துல கண்ணை மூடுற அளவுக்கு தான் அதிகமாவே இருக்கு. அதே மாதிரி கிளைமேக்ஸ் காட்சியில ஸ்கிரீன் முழுக்க ரத்த கலரி தான் காட்டுறாங்க. சனுஜான் வர்கீஸோட ஒளிப்பதிவு அருமையா இருந்துச்சு. மிக்கி ஜேயோட பின்னணி இசையும் மிரட்டலா இருக்கு. படத்தோட கடைசியில நம்மூர் ஹீரோ ஒருத்தவங்களோட என்ட்ரி மூலமா ஹிட் போருக்கு லீடு கொடுத்திருக்காங்க. அதுவும் செமையா இருக்கு. மொத்தத்துல ஹிட் த்ரீ ஒரு சூப்பர் ஹிட்னே சொல்லலாம்.